தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Herbocure நிறுவனத்திலேருந்து மருத்துவர். பல மூலிகைகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், கேட்டு பயனடைஞ்சிட்ருக்கீங்கன்னு நம்புகிறோம். இப்போ நம்ம பேச போகிற மூலிகை என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுவும் எளிய முறையில் கிடைக்கப்பட்ட ஒரு மூலிகை, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். நிறைய பேர் சின்ன வயசுலேருந்தே நம்ம சாப்பிட்ருப்போம். நம்மளுடைய பள்ளி பருவங்களில் ஸ்கூலில் படிச்சுக்கிட்டு குழந்தைகளாக நம்ம இருக்க நேரத்தில் வெளியே வரும்போது பார்த்திங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பாட்டியால் உட்காந்துருப்பாங்க. புளிச்சங்காய், சவு மிட்டாயி, சீமை நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் இதெல்லாம் வச்சுருக்கதை நம்ம பார்த்துருப்போம். அந்த நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா இருபது காசு, பத்து காசு, இருபத்தஞ்சி காசு, ஐம்பது காசுக்கெலாம் நமக்கு பெரிய மதிப்புகள். ஸ்கூல் பள்ளி பருவத்தில் பத்து பைசா கிடைக்கிறதே பெரிய விஷயம். அந்த நேரங்களை நம்ம வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கி சாப்பிட்ருக்கோம். கலப்படம் இல்லாத சவு மிட்டாய், கலப்படம் இல்லாத நெல்லிக்காய், சீமை நெல்லிக்காய், புளிச்சங்காய், இது எல்லாமே ஆரோக்கியத்துக்கு மையமாக தான் இருந்துச்சே தவிர எந்த குழந்தையினுடைய உடல் நலத்தையும் அதை தீங்கு விளைவிக்கலை. இப்போ பிள்ளைங்க குழந்தைங்க சாப்பிட்றது பார்த்தீங்க எல்லாமே மிகவும் தீங்கான விஷயங்களை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆயிடுச்சு. நம்ம அன்னைக்கு அஞ்சு பைசா பத்து பைசாவுக்கு நம்ம வாங்கின பொருள் நம்ம உடல் நலத்தை எதுவும் தீங்கு விளைவிக்கலை. ஆனால் இன்றைக்கி ஐந்து ரூபாய் மினிமம் ஐந்து ரூபாய் பத்து ரூபாய்க்கு குழந்தைங்க சாக்லேட்டு பாக்கெட்டில் அடைச்சி வைக்கப்பட்ட கிராம்கள் கணக்கில் உள்ள பாக்கெட்டு மட்டும் பெருசாக இருக்கும், உள்ளே இருக்குது கிராம் கணக்கில் இருக்கும். அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றாங்க. அது எப்படி அந்த பிள்ளைங்க அதுக்கு அடிமையாச்சுன்னே தெரியல. ரொம்ப வருத்தமாக இருக்குது. எங்கள் வீட்டு குழந்தைங்களும் உட்பட தான் சொல்கிறோம். அந்த பிள்ளைங்க கடையில் போய் அதை வாங்கி கேட்டு அந்த கடைக்காரங்க கொடுக்கும்போது அவங்களுக்கு அதில் ஒரு பிஸ்னஸ் நடக்கு, காசு வருது, அது இருக்கட்டும். ஆனால் அதை சாப்பிட்டா தீங்கு அப்படிங்கிறது கடைக்காரங்களுக்கும் தெரியும். தெரிஞ்சே ஒரு பண லாபத்துக்காக கடைக்காரங்க அதை வாங்கி தொங்க விட்ருக்காங்க. குழந்தைங்க வாங்கி சாப்பிட்றாங்க. குளிர்சாதன பெட்டியில் உள்ள சாக்லேட்டுகள் வாங்கி சாப்பிட்றாங்க. பற்கள் எல்லாம் இல்லாமல் ஆயிரும், வயிறு சம்மந்தமான நோய்கள் வரும். எவ்வளோ விஷயங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த குழந்தைகளுக்கு வந்து கண் பார்வை கட்டுவதற்காக செல்ஃபோனை பயன்படுத்தி சாப்பாடு ஊட்டுவதும், சரியான சாப்பாடு சாப்பிட மாட்டேங்க அப்படிங்கிறதுக்காக நொறுக்கு தீனி வாங்கி கொடுத்து அவருடைய உடல்நலத்தை சேதப்படுத்துறதும், ஸ்கூலுக்கு கட்டாயப்படுத்தி அனுப்பணுங்கிறதுக்காக வாங்கி கொடுக்கப்பட்ட சாக்லேட்னால் பிள்ளைகளுடைய உடல் நலத்தை சீ சீரில்லாமல் ஆக்குறதும், வளரும் குழந்தைகளுடைய கண் பார்வைகள் கெட்டு உடல்நலம் சீரில்லாமல் ஆகி வயிற்று வலி வந்து லூஸ் மோஷன் வந்து குழந்தைகளை அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு போய் ஊசிங்கிற முறையில் பலவிதமான ரசாயன மாற்றங்கள் உள்ள மருந்துகளை போட்டு பிள்ளைகளை எப்படியாவது நல்லாக்கிடணும் அப்படிங்கிறக்க அந்த நோயை தடுப்பதற்காக நம்ம எடுக்கிற முயற்சிகள். குழந்தைகளுக்கு உடம்புல ஊசி குத்தும்போது அதுகளுக்கு வலிக்கும், மருந்து சாப்பிடும்போது கசக்கும், மாத்திரைகளை சாப்பிடும்போது கஷ்டப்படுத்தும், தின்ன மாத்திரையை வாந்தி எடுக்குங்கிற முறையில் எல்லாத்தையும் வாந்தி எடுத்து சாப்பிட்ட பாலும் அதோட வெளியே வந்துடும். எவ்வளவோ துன்பங்கள். பண்டைய காலம் மாறினதை நினச்சி பார்த்தா ரொம்ப வேதனையாக இருக்குது. அந்த காலங்கள் இளையோரா காலங்கள் திருப்பி வராதா? அதே மாதிரி பாட்டிகள் க ஸ்கூலுக்கு முன்னால் உட்கார்ந்து விற்பனை செய்த அந்த விஷயங்கள் அப்படியே மாறிட்டு, ஒரு காலத்தில் திறந்த வெளியில் அவங்க விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாட்டியை நம்ம ரொம்ப குறை சொல்லியிருக்கோம். அதெல்லாம் வாங்கி சாப்பிடாதீங்க, பாட்டி வெளியே வச்சுருக்காங்க, திறந்த வெளியில் வெளியே வச்சுருப்பாங்க, மண் உழும், தூசி உழும், அதெல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்னு நம்ம குழந்தைகிட்ட சொன்ன அறிவுரையை மறந்து கண்ணாடி பாத்திரத்தில் அடக்கி வைக்கப்பட்ட குளிர்சாதன பெட்டி வைக்கப்பட்ட தீங்கான உணவு வகைகளை அதிகமான ரேட்டை வாங்கி கொடுத்து நம்ம வாங்கி கொடுத்து கண்முன்னையே பிள்ளைகளை கொஞ்சம் கொஞ்சமாக விஷத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கோமே, இது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். இதை மாற்ற முடியுமா? இது மாறுமா? இது சாத்தியமா? எதிர்காலத்தை நினச்சா ரொம்ப வேதனையாக இருக்குது. வளரும் மழலை குழந்தைய நினச்சா ரொம்ப பரிதாபமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, பார்க்க முடியல. அழுகி நிப்பாட்டுறதுக்காக செய்கிற முயற்சிகள், ஸ்கூலுக்கு போகிறதுக்காக செய்யப்பட்ட முயற்சிகள், சாப்பாடு ஊட்டுறதுக்காக கொடுக்கப்பட்ட செல்ஃபோன்கள் அனைத்துமே எதற்கு இதெல்லாம் ஏன் இப்படி மாற்றணும்? நிலாவை பார்த்து ஒரு காலத்தில் சோறு கொடுத்தோம், நிலா வரைக்கும் நம்ம போயிட்டு வந்துட்டோம். ஆனால் இப்போ நிலாவை பார்த்து சோறு கொடுக்கல, செல்ஃபோனை பார்த்து சோ சோறு கொடுக்குறோம், பிள்ளை செல்லரிச்சு போயிடும். இதுக்காக தான் அதுக்கு செல்ஃபோன் பேர் வச்சாலும் ஒன்றும் தெரில. செல்ஃபோனை பயன்படுத்த பயன்படுத்த பிள்ளைங்கள் செல்லு இல்லாமல் ஆயிரும் போல இருக்குது. எத்தனையோ குழந்தைகள் நரம்பு தளர்ச்சி வந்து கண் பார்வையற்று, சின்ன வயசுலேயே கண்ணாடி போட்ட பிராயம் வந்து படிக்கும்போது தலைவலி ஏற்பட்டு அதனுடைய படிக்கிற கான்சன்ட்ரேஷன் மாறி நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃபோனில் எல்லாம் கிளாஸ் எடுக்கிறோங்கிற பேர் வெளில செல்ஃபோனில் வந்து எல்லாத்தையும் அனுப்பி அதை அவங்கள பார்க்க வச்சு நடுவுறவுல எல்லாம் செல்ஃபோனை ஓப்பன் பண்ணி வச்சு மிக குறுகிய சின்னதாக தான் இருக்கும் அதில் லெட்டர்ஸ், அது படிக்க சிரமப்பட்டு அதற்காக போடப்பட்ட லைட்டுகள், மெர்க்குரி லைட்டுகள், அந்த லைட்டினுடைய பார்வை பார்க்கும்போது அதுவே பாதி கண்ணை கொண்டு போயிடும். சரியான மின்விளக்குகள் கூட இல்லை. வளரும் காலத்தில் வைக்கிற எல்லா லைட்டுகளும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கண்களை கொண்டு போயிடும்.
இப்படியே போய் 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 எல்லா வளர்ச்சியுமே வந்து நம்மளை வந்து இல்லாமல் ஆக்கிட்டே இருக்க. இதுலேருந்து எப்படி மீள்றது? முடிஞ்ச அளவுக்கு இயற்கையோடு சேர்த்து நம்ம வாழ பார்ப்போம். நல்ல உணவுகளை சாப்பிடுவோம், ஜீரணமுள்ள உணவை சாப்பிடுவோம். குழந்தைகளுடைய மனசை மாற்றுங்க, பழ வகைகளை கொடுக்க பாருங்க. செல்ஃபோன் காட்டுறதுக்கு பதிலாக அது பதிலாக கொஞ்சம் டிவியாவது காட்டுங்க. பாட புத்தகத்தில் உள்ள படங்களை காட்டுங்க, புத்தகத்தில் கொடுங்க. எத்தனையோ கலர் கலராக பிள்ளைகள் பயன்படுத்துகிற மாதிரி விளையாடுற மாதிரி புத்தகங்கள் வந்திருக்கு. காமிக்ஸ் புத்தகங்கள் இருக்குது, விளையாட்டு சாதனங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு என்ற மாதிரி விளையாட்டு சாதனங்கள் இருக்குது. நம்பர்ஸில் விளையாட்டு சாதனங்கள் இருக்குது, பொம்மையில் இருக்குது, எத்தனை வகைகள் இருக்குது. அதில் அதனுடைய மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற பாருங்க. குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. பல்லு கெட்டு போனதை காட்டுங்க. சாக்லேட் சாப்பிட்டா உடல் நலத்தை எப்படி தீங்கு விளைவிக்குங்கிறத காட்டுங்க. அருகாமையில் உள்ள மருத்துவமனைக்கெல்லாம் செல்லும்போது குழந்தைகளை கூட கூட்டிகிட்டு போங்க, வீட்டுக்கு விட்டுட்டு போகாதீங்க. மருத்துவமனைக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போனால் டிசீஸ் அண்டிரும் அப்படிங்கிறக்கா வீட்டில் விட்டுட்டு போனால் குழந்தைகளுக்கு எப்படி தெரியும்? அடுத்த குழந்தைகளுக்கு பட்ட காயங்கள் கஷ்டங்கள் எப்படி தெரியும்? கஷ்டத்தை காட்டுங்க, கண்ணால் காட்டுங்க, ஊசி போடுறதை காட்டுங்க, வலிக்கிறதை காட்டுங்க, அழுறதை காட்டுங்க, சத்தம் போடுறதை காட்டுங்க, உணர்வுகளை ஏற்படுத்துங்க, வேண்டான்னு சொல்ல வைங்க, கொடுத்தாலும் வாங்கக்கூடாத அளவுக்கு பண்ணுங்க. தீமைகளை எடுத்து சொல்லிக் கொடுங்க, எல்லாத்தையும் திருப்பி திருப்பி சொல்லிக் கொடுங்க. அவங்கள கட்டாயப்படுத்தி சில விஷயங்களை உங்கள்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக அவங்க சத்தம் போடக்கூடாது, அவங்க பிரச்சனை பண்ணாமல் இருக்கணுங்கிறக்காக நீங்கள் செய்கிற ஒரு விஷயம் வருங்காலத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை உபாதை உங்களுக்கு ஏற்படுத்திடும். கஷ்டப்பட்டு குழந்தை பிறக்கிறீங்க, குழந்தைய பெற்று எடுக்கிறீங்க, குழந்தை பிறகுக்கு முன்னால் ஆயிரம் விஷயங்கள் கடவுள்கிட்ட கேட்குறீங்க, எத்தனையோ நேச்சைகள், எத்தனையோ கோயிலை சுற்றுறீங்க, எத்தனையோ டாக்டர்ஸை பார்க்குறீங்க, இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஒரு பிள்ளையை பெற்றெடுக்க பிரயாசப்படுறீங்க. பெற்ற பிள்ளையை வளர்க்கறதுக்கு அதை விட ஆயிரம் மடங்கு பிரயாசப்படணும், கஷ்டப்படணும். அவ்வளோ சாதாரணமாக நீங்கள் குழந்தைய வளர்த்து எடுத்துட முடியாது. வரும் ஜென்ரேஷன் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அதிகமாக நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. நவீன காலத்தினுடைய உணவுகளுக்கு மேலே உள்ளதை ஆசையை அவங்கள்ட்ட இருந்து அப்புறப்படுத்தி பண்டைய காலங்களோட உணவு முறைகளை சொல்லி கொடுங்க. சாதாரண முட்டாயிலேருந்து ஆரம்பித்து சாப்பிட்ற தின்பண்டங்களில் இருந்து நல்ல சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் சொல்லிக் கொடுங்க. நல்ல மீன் சாப்பாடு கொடுங்க. மீன் சாப்பிடாத குழந்தைங்க எவ்வளோ இருக்குது, சிக்கன் சாப்பிடாத குழந்தை எவ்வளோ இருக்குது, முட்டை சாப்பிடாத குழந்தை எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் சாப்பிட வைங்க. இதில் எல்லாம் விட்டமின்ஸ் இருக்குது, இதெல்லாம் சாப்பிட்டு ஆகணும். ஒரு மருத்துவர் அணுகி அவர் பேப்பரில் எழுதி இதை இதை இந்தந்த வேலைகள் சாப்பிட்டா தான் உங்களுக்கு தெரியுமா, இல்லைன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாதா? இதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு கண்டிப்பாக தெரியாதா? இதுக்கு ஒரு மருத்துவரை கண்டிப்பாக பார்த்து ஃபீஸ் கொடுத்து அவருடைய அறிவுரைப்படியில் தான் நீங்கள் பிள்ளைகளை வளர்ப்பீங்களா என்ன? அந்த அளவுக்கு மக்கு பெற்றோர்களாக நம்மெல்லாம் நமக்கு எதுவும் தெரியாதா? கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. எவ்வளோ படங்கள் பார்க்கோம், எத்தனை புத்தகங்கள் படிக்கிறோம், எத்தனை விஷயங்கள் செல்ஃபோனில் பார்த்துக்கிறோம், எவ்வளோ நவீனமான உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் இதை பற்றி நமக்கு தெரியாமல் போயிடுச்சு?
இனிமேலாவது அதை சரி பண்ணுங்கள். உங்களோட நண்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணி அறிவுரை சொல்லுங்கள். எல்லா குழந்தைங்களும் மாற்றி அமைக்க பாருங்கள். ஒரு ஃப்ளாட்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஃப்ளாட்டில் இருக்க எல்லாருக்கும் அதேமாரி சொல்லுங்கள், சொல்லிக் கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டேஷனரி கடையில் போய், பக்கத்தில் உள்ள மளிகை கடையில் போய் வாங்கி சாப்பிட்ற தின்பண்டத்தை நிறுத்த பாருங்கள். இயற்கையோடு வாழ பாருங்கள். நீங்கள் செய்து கொடுங்க நிறைய விஷயங்களை. பிள்ளைங்க ஸ்வீட் கேட்டால் நீங்கள் செய்து கொடுங்க. ஒரு கேசரி கிண்டி கொடுங்க, ஏதாவது ஒரு குலாப் ஜாம் செய்து கொடுங்க வீட்டில். அப்படி அதை மாற்றுங்க கொஞ்சம் கொஞ்சமாட்டு. யாரையும் கஷ்டப்படுத்தவோ கட்டாயப்படுத்தவோ மன வேதனைப்படுத்தவோக்காக சொல்லலை. இப்போ நடக்கிற ஜென்ரேஷன்லையும் தீங்கான மருந்துகளை, அதாவது தீங்கான மருந்து போக்குறதுக்காக, நீங்கள் ஏற்பட்ட தீங்கை போக்குறதுக்காக நீங்கள் இன்னொரு தீங்கான மருந்தையும் எடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு குழந்தைகளுக்கு உள்ள உடலுக்குள்ளே செலுத்துகிற அந்த மருந்தையே தவிருங்க. மருந்தில்லா மருத்துவத்தை பாருங்கள். பெரியவங்க தான் நம்ம மருந்துகளை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பிள்ளைகளுக்குமா வேண்டாம், அதுலேருந்து அணி தள்ளிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மருத்துவரை பார்க்காம வாழ பாருங்க. கடவுள் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லியிருக்காரு, செய்திருக்காரு. அதை பயன்படுத்தி வாழ பாருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மற்றொரு வீடியோ ஆடியோவில் சந்திப்போம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.